மெய்யழகன் படத்தின் இசை வெளியீட்டு விழா மிக பிரம்மாண்டமாக இஏ மாலில் நடைபெற்றது விழாவில் கலந்து கொண்ட அனைத்து ரசிகர்களும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமியை பார்த்து சந்தோஷ மகுதியில் கத்த அவர்கள் இருவரும் கையசைத்து நன்றி தெரிவித்தார்கள் இப்போது பேச்சை கேட்கலாம் சரி நீங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்விதான் சார் எல்லாருமே வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்பிள்ள அரவிந்த் சாமி இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு அத கேட்கும் போது உங்களுக்கு என்ன சார் தோணும் அவங்களுக்கு என்ன பத்தி தெரியாதுன்னு சொல்லுங்க ஸ்டோரி இவ்வளவு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்ன வந்து என்ன நினைச்சு எங்கிட்ட நான் நடிக்க முடியும் நினைச்சு எங்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக நன்றி இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி அண்ட் ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை என் வாழ்க்கையில நடந்த கதை அதை நான் வந்து இப்போ இப்போ சொல்ல முடியாது டெஃபினட்டா நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பத்தி விவரமா பேசுறேன் பட் என்னை ரொம்ப பாதித்து இன்னும் பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் நேற்று அங்க ஒரு இடத்துக்கு போன சார் ஷூட்டிங்க்கு நேத்து ஈவினிங் ப்ரமோஷனுக்கு அப்புறம் கார்த்திகிட்ட திருப்பி சொல்லிட்டு இருந்தேன் அந்த விஷயத்த எனக்கு அது நான் அப்புறம் பேசுறேன் அந்த ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பேசுறேன் இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது அதே மாதிரி டூ டி சூர்யா ஜோ ராஜசேகர் அண்ட் ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்து அந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக அண்ட் ஆல்ஸோ ட்ரூ வே எக்ஸிகியூட்டெட் இட்ஸ்ஸோ வெல் அண்ட் என்னோட ஒர்க் பண்ண தேவதர்ஷினி என்ஜாய்ட் ஒர்க்கிங் வித் யூ காலேஜ்ல காலேஜில் பார்த்தீங்கன்னு சொல்கிறீங்க எத்ராஜா எத்ரா ஓகே அண்ட் ஸ்ரீ திவ்யா தேங்க் யூ ஸோ மச் ஃபார் ஓகே அண்ட் ஒர்க் பண்ண எல்லாரோடையும் ராஜ்கிரண் சார் அண்ட் மற்ற நிறைய பேர் இங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்கெல்லாம் எங்கே இல்லை பட் என்ஜாய்ட் ஒர்க்கிங் அண்ட் யாரையும் மறந்துட்டேனே கூட பண்ணி கார்த்திக் பண்ண என்ன சொல்றது ஒரு படத்துல மட்டும் இல்லை அவுட் சைட் ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்கும் நான் நம்புறேன் அடிக்கடி தொல்லை பண்ணிட்டே இருப்பாரு ஆனா கூட ரொம்ப க்ளோஸா இருக்கும் நான் நம்புறேன் கண்டிப்பா இவர் வந்து என்ன சொல்றது ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பா அண்ட் ஆஃப் அஃப்கோர்ஸ் பிரேம் சார் டைரக்ஷன் டீம் அண்ட் மகேஷ் சார் உங்களோட டீம் டிஓபி டீம் எல்லாருமே ஐ திங்க் வி ஆல் என்ஜாய்ட் ஒர்க்கிங் டுகெதர் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம் அதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் சக்தி சார் நீங்கள் நீங்கள் நீங்க கோயம்புத்தூர்லயும் பேசுனீங்க உங்களை அந்த படம் எவ்வளவு பாதிச்சிருக்கு பாசிட்டிவா இன்ஃபுளுஸ் ஆயிருக்குன்றது எனக்கு எங்களால உணர முடியுது அதே மாதிரி டுவெண்ட்டி செவன்த்க்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு இமோஷனல் கனெக்ட் வரணும்னு நான் வரும்னு நான் நம்புறேன் அண்ட் வரணும்னு வேண்டிக்கிறேன் இப்ப நான் வரலாம் சார் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்ல போயிட்டு வச்சுக்கோங்களேன் சிங்களா பக்கத்துல யாராவது ஆமா அப்புறம் எந்த ஊருக்கு போறீங்க ஆஹ் அந்த நீங்க வந்துருவாங்க என்ன சாப்பிட்டீங்க நெக்ஸ்ட் எப்படி நிறுத்துவாங்கன்னு எதாவது கேட்டிருப்பாங்க இப்ப எதுக்கு நீங்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக் ஒன்று வந்துருமா அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது

நீங்க வந்து அதாவது நாங்க முதலே சொன்னோம் பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்ப பயங்கரமான ஒரு டெரரா வந்து இந்த வில்லனாலாம் பண்ண ஆரம்பிச்சுட்டீங்க இப்ப பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர இமோஷனல் ரைட் வந்து கொடுத்திருக்காங்க ஹவு ஸ்பெஷல் திஸ் இஸ் டு யூல ஸ்பெஷல் フィルム ஃபார் இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐ திங்க் நைன்டீன் ஆரம்பிச்சேன் வெரி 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 ஃபியூ கிவன் மீ கைண்ட் ஆஃப் பாசிட்டிவிட்டி ஸோ இட்ஸ் ஸ்பெஷல் என்ன தோணும்

இல்ல எத்தனை பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையான்னு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க நீங்க ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது இந்த ரோலை பார்த்து நான் இப்படிதான் இருக்கேன்னு நம்பிடுறேன் இப்போ அப்படிதான் சார் நீங்க எப்படி பார்த்தாலும் சினிமால அந்த மேஜிக் இருக்கு நிறைய பேர் வந்து சினிமால பண்றத பாத்துட்டு அவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்க இல்ல சரி சீக்கிரம் சொல்லுங்க அப்படியே வந்து அப்படி இருக்கு உங்களை பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்றீங்க அப்படி நிறைய விஷயம் தெரியாது சூப்பர் ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுக்க போகுது அண்ட் ஃபீல் கூட அழுவீங்கன்னு சொல்லிருக்காரு அது வந்து எங்களுக்கு வேணும் சார் அதுதான் வந்து முக்கியமா தேங்க்யூ சார் அண்ட் சோ ஸ்வீட் ஆஃப் ஆல்வேஸ் ஆல்வேஸ் தேங்க்யூ சார் தேங்க்யூ சோ மச் யூ பீன் ஹோஸ்டிங் இப்போ பாண்டமிக் மாதிரி பரவிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா நெகட்டிவிட்டி அது வந்து இல்லாம இருக்கும் அப்படினு சொன்னதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க ஒரு வாக்சின் மாதிரி எங்களுக்கு வந்து இத படுத்து குடுத்துருக்கீங்க அப்படி நினைக்கிறேன் நானு அண்ட் ஒரே ஒரு விஷயம் தான் புரட்டாசி பதினொன்னா இருக்கட்டும் கிளரோட்டமா இருக்கட்டும் ஏறுகோள் காணிக்கையா இருக்கட்டும் அழகான தமிழ் வார்த்தைகள் இது இந்த கனெக்ஷன் நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சது வந்து இது ரொம்ப மைண்ட்ஃபுல்லா பண்ண ஒரு விஷயமா தமிழ் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போயிட்டே இருக்கு ரொம்ப முன்னாடியே ஒரு ஒரு அறிஞர் சொல்லிட்டாரு தமிழ் இனி மெல்ல சாகும் அப்படின்னு அதை விட்டக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான் நம்ம மொழி தொன்மையான ஒரு மொழி அதை கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அப்படி அலட்சியமா விட்டுட்டு இருக்கோம் இதெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடியே வந்திருக்கணும் பட் அட்லீஸ்ட் இப்ப இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வரட்டுமே அப்படிங்கிறது தான் டைட்டிலே சுத்தமான தமிழில் தான் வச்சுருக்கோம் செப்டம்பர் இருபத்தி ஏழு ஒரு வருஷத்துக்குள்ளார அந்த படம் ரிலீஸே ஆகும் போது முதல்ல அதுக்கு டூ டே என்டர்டெயின்மெண்ட்டுக்கு நான் நன்றி சொல்லிக்கணும் சூர்யா சார் ராஜேகர் சார்ல ஆரம்பிச்சு மேனேஜர் சரைக்கும் அவங்களோட சப்போர்ட் வந்து மறக்கவே முடியாது முதல்ல அவங்களுக்கு என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் என்னோடய டீம் ஏன்னா இந்த ஷூட் எவ்வளோ என்ஜாயபுல்லாக இருந்ததோ அதே அளவுக்கு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருந்துச்சு ஏன்னா ஃபுல்லாகவே நைட் அதனால் அதில் என்னையும் சகிச்சுக்கிட்டு இந்த வேலையும் செஞ்சதுக்கு என்னோட மொத்த டீமுக்கு என்னுடைய நன்றி அதுக்கப்புறம் மெயினாக என்னுடைய மேயலகன் படத்தோட கதாநாயகிகள் ரெண்டு பேருக்கும் அவங்கள பற்றி ஒன்று சொல்லணும் தேவதர்ஷினி மேம் ஆக்சுவலாக இந்த படத்தில் அவங்கள காஸ்டிங் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன் ஏன்னா நைன்டி சிக்ஸ் படத்துலேருந்து யாரையுமே இந்த படத்தில் காஸ்ட் பண்ண வேண்டாம் அது ஒரு அதோட சாயல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணோம் கடைசியில முடியல எங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை அதனால கடைசி நாங்கள் அவங்களே தான் காஷ் பண்ண வேண்டியதாக ஆயிடுச்சு ரொம்ப நன்றி மேம் இட்ஸ் இட்ஸ் மெமரபிள் இட்ஸ் மெமரி ஃபார்ம் ஸ்ரீ ஸ்ரீதிவ்யா வேற ஒரு கேரக்டருக்காக நான் ஃபஸ்ட்டே அப்ரோச் பண்ணேன் பட் இதே படத்தில் ஒரு தங்கச்சி கேரக்டருக்கு அவங்களால அதை பண்ண முடியல இருந்தாலும் விடலை திரும்ப அடுத்தது ஒரு ஒரு ஆறு மாதம் கழித்து இன்னொரு ரோலுக்கு போய் அப்ரோச் பண்ணோம் அவைலபுளாக இருந்தாங்க அது இவங்க ரெண்டு பேருமே இந்த ரோலை எவ்வளோ அழகாக பண்ணாங்கிறத நீங்கள் படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் தேங்க்யூ ஸோ மச் அடுத்தது இப்போ ரிலீஸ் நெருங்க நெருங்க எனக்கு கார்த்தி சாரும் அரவிந்த் சாரும் ரெண்டு இண்டிவிஜுவல்ஸாக எனக்கு தெரியல எனக்கு அது எனக்கு ஒரு உறவை தான் எனக்கு தெரியுது ஏன்னா படத்தில் அப்படி தான் ஒரு பாட்டே நாங்கள் அந்த ரெண்டு கேரக்டர்ஸோட இதில் நாங்கள் வச்சுருக்கிறோம் ஸோ அப்படி தான் இருந்தது ஆக்சுவலி ஷூட்டிங் முடிய போகிற ஸ்டேஜில் வந்து அப்போவே நாங்கள் மொத்த டீமுமே மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் இவங்கெல்லாம் வரமாட்டாங்கல்ல இவங்களை எப்போ பார்க்க போகிறோம்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது ரொம்ப நன்றி சார் ரெண்டு பேருக்குமே அண்ட் இந்த படம் எதை பற்றி பேச போகுது அப்படின்னா இப்போ சமீப காலமாக வந்து வெறுப்பு எதிர்மறை சிந்தனைகள் வந்து ரொம்ப ஒரு நடைமுறை ஆயிடுச்சு ஒரு வழக்கம் ஆயிடுச்சு ஸோ அதை வேண்டாம் அதை விடுங்கன்னு சொன்னால் நம்மளால விட முடியாது ஸோ வேறு ஏதோ ஒரு விஷயத்த வச்சு தான் அதை நம்ம அதை நகர்த்த முடியும் அது வேறு ஒன்றுமே கிடையாது அன்புங்கிற ஒரே விஷயம்தான் இந்த படம் அதை பற்றி மட்டும்தான் பேசும் அன்புங்கிற ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசும் ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உங்கள் ஊருக்கு போகணும் அப்படின்னு தோணும் உங்கள் உறவுகளை போய் பார்க்கணுன்னு தோணும் சிலரை சிலர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு தோணும் அதனால் வர செப்டம்பர் இருபத்தேழு உங்கள் எல்லாரையும் நான் வந்து திரையரங்குகளில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்